Hi, welcome back to Yashika vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த vlog வந்து எப்பயோ போட வேண்டியது இப்போதான் போடுற மாதிரி சுச்சுவேஷன் வந்திருக்கு. எல்லாருக்கும் ஒரு சாரி. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிறவங்களாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நீங்க பார்க்க முடியுங்க. ஆஹ் நம்மளுடைய ஷார்ட்ஸ்ல வந்து யாஷிகாவோட பர்த்டே vlog எல்லாம் நிறைய பேர் ரெகுலரா வாட்ச் பண்றவங்க பார்த்துருப்பீங்க. அதுல இந்த வீடியோ வந்து அந்த பர்த்டே vlog தாங்க. நம்ம வீட்டுல எப்படிலாம் நம்ம யாஷிகாவோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணோன்றதான். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். எங்களுக்கு எப்பவுமே இருக்கிற ஒரு கெட்ட பழக்கம் என்னன்னு பாத்தீங்கன்னா, எந்த விசேஷமா இருந்தாலும் நாளைக்கு தான் வந்து முன்னாடியே தெரியும் இன்னைக்குதான் பர்த்டேன்னு. ஆனாலும் வந்து அதான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த மாதிரி எல்லாம் போய் எடுக்க மாட்டோம். நாளைக்கு தான் பிறந்தநாள் வருதுன்னா இன்னைக்கு தாங்க போய் எடுப்போம். அந்த மாதிரி தான் எங்க ஃபேமிலி. இந்த மாதிரி யாரெல்லாம் உங்க ஃபேமிலி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. அந்த மாதிரி தான் அன்னைக்கு முந்தின நாள் தாங்க போயிருந்தோம். நேர் எங்களுக்கு நேர் இருக்கிறது வந்து போரூர் சரவணா ஸ்டோரு, அங்கதான் போயிருந்தோம். அங்க போயிட்டு நிறைய ட்ரெஸ் எடுத்து எடுத்து பார்த்தோம். எதுவுமே எங்களுக்கு பிடிக்கலங்க. கடைசியா வந்து நீங்க ஷார்ட்ஸ்ல பார்த்துருப்பீங்க அவ என்ன ட்ரெஸ் போட்டிருந்தா சொல்லி. அதுதான் நான் வந்து அந்த மாடல் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். கலர் வந்து அவங்க அப்பா செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அதாவது ரெண்டு பேருக்கும் பிடிச்ச மாதிரி அந்த ட்ரெஸ் வந்து அவளுக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வாங்கி அந்த போட்டாச்சு. அதே மாதிரி அன்னைக்கு அதாவது நம்ம போ அங்க போயிட்டு வந்துட்டு அன்னைக்கு நைட்டே வந்துதான் அவளுக்கு வந்து இந்த கேக் வந்து நம்ம வெட்டியிருந்தோங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் யாஷிகாவுக்கு நைட்ல வந்து கேக் வெட்டுறது. நைட்ல தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வெட்டியிருக்கேன். ஏன்னா அப்பதான் நாங்க படுத்திருந்தோமே. படுத்த கொஞ்ச நேரத்திலே வந்து யாஷிகா எழுப்பி கேக் வெட்டிட்டா. அதனால அவளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வின் தான் பண்ணியிருந்தான். அவனும் வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து யாஷிகாவுக்கு இந்த மாதிரி ஏற்பாடெல்லாம் செஞ்சிருந்தான். அதனால எங்களுக்குமே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஆஹ் அதாவது பசங்க வந்து வளர வளரதான் அவங்களுடைய ரியல் ஃபேஸ் தெரியும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அஸ்வின் வந்து இது புதுசா செய்யும் போதுதான் வந்து எங்களுக்குமே தெரிஞ்சது. எப்பவுமே வீட்டுல அடிச்சுட்டு உதச்சிட்டே இருக்கிற பசங்க அவங்களுக்குள்ளேயும் அவ்வளோ பாசம் இருக்குன்றது அப்பதான் தெரிய வந்துச்சு. ஏன்னா வந்து இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய குட்டி குட்டி பொம்மைங்க, அவளுக்குன்னு தனியா கிஃப்ட்ஸு எல்லாமே நிறைய வந்து அவங்க வாங்கி கொடுத்துருந்தா. யாஷிகாவுக்கு வந்து அந்த மாதிரி நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட், நிறைய பொம்மைங்க அந்த மாதிரி கொடுக்கறது வந்து அவளுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இதுதான் வந்து அவளுக்கு இந்த மாதிரி செஞ்சது அவளுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வந்து நாங்க கேக் வெட்டும் போது கரெக்டா பன்னெண்டு மணிங்க அந்த டைம். இது எல்லாமே அவன் தான் ரெடி பண்ணிட்டு எங்களை வந்து எழுப்பிட்டு ஆஹ் இது கேக் வந்து வெட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். கேக் வெட்டி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து எல்லாருமே படுக்க போயாச்சு. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து காலையில எழுந்திரிச்சிட்டு அவளுக்கு அந்த நேரத்துக்கு எல்லா பிளெஸிங்கும் கொடுத்துட்டோம். காலையிலே வந்து எழுந்துச்சு நம்ம எப்பவுமே போற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு தாங்க போயிருந்தோம். இந்த கிஃப்ட் தான் வந்து அவளுக்கு நிறைய வந்து அவன் கொடுத்து, நான் வந்து கிண்டர் ஜாயே சாப்பிடல, நான் சாப்பிட்டதே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதனால இந்த கிண்டர் ஜாயெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்தா இந்த பொம்மை கிண்டர் ஜாய் வாங்கினதுக்கு இந்த பொம்மை கொடுத்தாங்க, கீ செயின் மாடல்ல சொல்லிட்டு இதை கொடுத்துருந்தான். அதே மாதிரி சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் நிறைய நிறைய சின்ன சின்ன பொம்மைங்கெல்லாம் கொடுத்துருந்தா. இது கடைசியா வரும், கண்டிப்பா பாருங்க என்னென்ன ஷேப்ல இருக்குன்றத. அதே மாதிரி எங்க வீட்டுல ஒரு பழக்கம் இருக்கு, யாருக்கு பிறந்தநாள் வந்தாலும் அவங்க வந்து அவங்களே பூஜை செய்வாங்க வீட்டுல. சோ ஏன்னா வந்து ரெண்டு பேருக்குமே வந்து லீவ் டைம்ல தான் வருங்க. இவளுக்கு வந்து ஆனுவல் ஆனுவல் டே லீவ்ல வந்து யாஷிகாவுக்கு பர்த்டே வரும். அஸ்வினுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆஃப் இயர்லி எக்ஸாம் வரும் அவளுக்கு, அவனுக்கு வரும். அந்த இயர் வந்து அவ வந்து செய்வாங்க. ஆனா மறக்காம காலையில எப்படி நம்ம கோயிலுக்கு போறோமோ அதே மாதிரி வீட்டுல பூஜையும் விளக்கேத்திட்டு சாமி கும்பிட்றதெல்லாம் வந்து அவங்க செய்வாங்க. இந்த வாட்டி யாஷிகா நானே எல்லாமே செய்யறேன்னு சொல்லி அவளே செஞ்சிருந்தா. நாங்களும் காலையிலே வந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு கிளம்பியாச்சு. இதுதான் பர்த்டே ட்ரெஸ், அவளுடைய பர்த்டே ட்ரெஸ். இங்க பாத்தீங்கன்னா இந்த கோயில்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் ஷார்ட்ஸ்லயுமே, ஆஹ் இந்த கோயில வந்து மெம்பர்ஷிப்பா இருக்கிறதால அவங்க கூப்பிடுவாங்க. ராமர் கோயில், அதாவது ஆஞ்சநேயர் கோயில் இது. இது எல்லாமே வந்து ஒரு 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 விசேஷத்துலயும் அவருக்கு போடுற ஒரு ஒரு அலங்காரமும் அங்க போட்டோவா போட்டிருப்பாங்க. இது எல்லாத்தையுமே வந்து யாஷி வந்து சுத்தி சுத்தி வீடியோ எடுத்திருந்தா. அவளை வந்து நான் வீடியோ எடுத்திருந்தேன். ஆஹ் அதாவது அவ பேர்ல சொல்லி அன்னைக்கு வந்து அவளுக்கு அர்ச்சனை எல்லாமே செய்வாங்க அவ பேர்ல. அந்த மாதிரி அன்னைக்கு நல்லா ஜாலியா அந்த அம்மாவுக்கு வந்து போயிருந்துச்சுங்க பர்த்டே டே. ஆஹ் அது மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. நாங்களும் வந்து ரொம்ப திருப்தியா அந்த கோயில்ல ஆஹ் நல்லா சாமியை வேண்டிட்டு கிளம்பி வந்தாச்சு. அங்க தெரிகிற அந்த பாட்டி வந்து யாஷிய வாயாடி வாயாடி சொல்லி பயங்கரமா கலாய்ச்சிட்டே இருந்தாங்க. இதுதான் நம்ம வந்து அன்னைக்கு செஞ்சிருந்த லஞ்சு. நம்ம மதியமா வந்துட்டு சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி மாதிரி செஞ்சு தொக்கு மாதிரி செஞ்சுட்டு ஆனியன் ரைத்தா செஞ்சிருந்தோம். ஏன்னா அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இதை செஞ்சிருந்தோம். அதே மாதிரி அவளுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷஸ்லான்னு சொல்லி அவளை கேட்டுட்டு தான் செஞ்சிருந்தேன். அவளுமே ரொம்ப சந்தோஷமா அந்த நாள் வந்து என்ஜாய் பண்ணியிருந்தா. இதுல வந்து அவளுக்கு என்னென்ன கிஃப்ட்ஸ் வந்ததுன்றத வந்து கடைசியா அவளே எல்லாத்தையும் எடுத்து காட்டுறா, நீங்களே பாருங்க.
நீ எங்கே வேணாலும் வச்சுக்கோ.
அப்புறமா நம்ம கிண்டர் ஜாய் தான். என் கிண்டர் ஜாய் ஆக்சுவலி நான் இன்னைக்கே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அதில் வந்து கிஃப்ட்ஸை காட்டுறேன்.
ఇది ஒரு కిండర్ జాయ్.
இது ஒரு கிண்டர் ஜாய் ஆக்சுவலி.
ఎన్ని ఎత్తి చూపిసాల.
இது ஆக்சுவலி இந்த மாதிரி இருக்கும். டிஸ் ஒரு பக்கம் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி ஒரு பக்கம் ஒரு ஸ்டிக்கர். ஆக்சுவலி கீச்சைன் மாதிரி இருக்கும். அதை மாட்டிக்கலாம். அப்புறமா இதுதான் நாங்கள் நைட்டு சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு ஆக்சுவலி பென்சில் ஏதாச்சும் வரைஞ்சிக்கிட்டு இந்த பேக்கு கீச்சைன் மாதிரி போட்டுக்கலாம்.
రెండు కిండర్ జాయా?
நாலு கிண்டல்.
நாலு கது மூணு
எத்தனை కిండర్ జాయ్ మొత్తం?
மூணு மூணு ఒక బొమ్మ కారు ఒక బొమ్మ కార్లో இல்லை చేసిన ஒரு பொம்மை
ఉండే మట్టే చూపి, ఉండే మట్టే చూపి,
ஒரு பொம்மை ஆக்சுவலி கார்லேயே விட்டு வந்துட்டோம்.
ఉండే చూపియే.
ஓகே, அப்புறமா இவரே இவரே அப்புறமா ரிங்கு ரிங்கு அவ்வளோதான் கைஸ், ஓவர்.
హే లోలో ఉండదంతా ఎత్తి మళ్ళీ బయట
இது ஆக்சுவலி அண்ணாவோட கிஃப்ட் ஓவர் ஆயிடுச்சு. அப்புறமா கேக்கு நைட்டு வைக்கணும், மறக்காதீங்க. ஷார்ட்ஸில் போய் பார்த்துருங்க.
ఆడ పెట్టు బయట దాన్ని.
வெளியே வச்சிருங்க, வெளியே வச்சாச்சு.
வேற
அடுத்து அடுத்து எங்கள் மாமா கொடுத்த paint set paint set actually இது ஆக்சுவலி பெரிய பெயிண்ட் செட் வாங்கி கொடுத்துருக்காங்க.
కాతే
இது ஆக்சுவலி ரொம்ப பிடிக்கும், பிடிச்சிருக்கு எல்லாமே. இதுதான் ஒரு பக்கம் ஃபுல்லாக பென்சில்ஸ், ஆயில் பேஸ்ட், கிரையான்ஸ். அது இது ஆக்சுவலி இது கலர் கேண்டி தான். கலர் கேண்டி, ஆயில் பேஸ்ட், ஸ்கெச்சஸ் ரெண்டு ரேக் கொடுத்துருக்காங்க. ஒரு பென்சில், ஒரு க்ளூ கொடுத்துருக்காங்க.
இந்த படம் கேட்ட சிவப்பு ப்ளூ ப்ளூ
க்ளூவా ப்ளூவா?
க்ளூ, அப்புறமா இது
ப்ளூனா
ப்ளூ ப்ளூ
க்ளூ க்ளூ அப்புறமா அந்த நம்ம பென்சிலை வரைவோம்ல, அது ஆக்சுவலி பிரைட்டாக இருக்குமா, இது யூஸ் பண்ணுவோம்.
ப்ளூவா?
சரி, இது இது குழப்பிட்டேன். இது எரேசர் நமக்கு நார்மலாகவே தெரியும். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் பெயிண்ட்டு, வாட்டர் கலர்ஸு, இந்த ப்ரெஷ்ஷு, வாட்டர் கலர்ஸ், இந்த ப்ரெஷ்ஷு
வாட்டர் வாட்டர் கலரா? ஓகே கச்சா.
ப்ரெஷ்ஷு யூடியூப் చేసిన இங்கே ஆக்சுவலாக அந்த இது மாதிரி வைக்கலாம்.
சரி
போதும்.
இது ஆக்சுவலாக முடிஞ்சிருச்சு. இப்போ என் ஃப்ரெண்டு அது ஸ்ட்ரீட் ஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. அதை காட்டுறோம்.
ஏன் சீனுக்கும் கார்த்திகாக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ ஒரு கிஃப்ட் இருக்கா?
టచ్ చేయరా.
மறுபடியும் கொடுங்க.
ஏய் பாய் டச்சு.
இங்க வாங்க. எங்க அண்ணா ஆக்சுவலி பொம்மை கொடுத்துருக்காங்க. மறுபடியும் ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது
டேய், எவ்வளோ வச்சிருந்த?
நான் தான் பேசினேன்.
எடு.
அது ரெக்கார்ட் ஆகுது.
ஆத்தல ஆத்தல அவத்தல ஆத்தல மாத்தல.
அவன் வாங்குறான் நேற்று சொன்னான்னு சொன்னல,
எதுக்கு நான் செப்பல?
அதுதான் சஸ்பென்ஸ். டான்ஸ் லைஃப்ல
ரொம்ப பிடிச்சது.
நீயும் அதே கலர் தான், அதுவும் அதே கலர் தான்.
என்னது அது?
நாங்க ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
ஏன் பொம்மை?
అమ్మ బొమ్మ బాగుంది.
ஹலோ கிட்டி.
அந்த எந்த பொம்மை அப்போ வருமே.
ஆக்சுவலி இப்போ இதுதான் எங்க அண்ணாவோட கிஃப்ட் ஆயிருச்சு. எப்படி இருக்கீங்க பக்கத்துலயே?
ఏంటంటే?
நீ என்ன சொல்லணும் ஓகேவா?
ஆயிரம் ரூபாய் விளையாடுதுன்னு நினைக்கிறேன்.
ఆ?
ஐநூறுரூபா. ம் ஓவரா
இதுவும் என் கூடயே உட்காந்து கமெண்ட் கொடுக்கும். ஓகே, இது இங்க வச்சுக்கலாம்.
அவ்வளோதான். ஹாப்பி பர்த்டே முடிஞ்சிருச்சா?
இருங்க இருங்க இருங்க, இன்னும் இருக்கேன். என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, போட்டிக்கு கொடுத்துருக்காங்க.
இப்படி தாங்க அவளோட பர்த்டே வந்து ரொம்பவே சந்தோஷமா அவளுக்கு வந்து என்ஜாய்
அதே மாதிரி
ஏய், வெளிச்சத்துல
பண்ணியிருந்தா. ஆனா இது எல்லாமே வந்து அவளுக்கு ஃபர்ஸ்ட் டைம் கிடைக்கிறதால அவ
வெளிச்சத்தில்
ஸ்கிராச் பண்ணா இந்த நமக்கு இந்த அவுட்புட் கிடைக்கும்.
ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகி ரொம்பவே சந்தோஷமா அந்த ஒரு நாள் ரொம்ப சூப்பரா போச்சு.
ஃபர்ஸ்ட் பண்ணது இது, செகண்ட் பண்ணது இவன், தேர்ட் பண்ணது இவன்.
இந்த vlog உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்க.
இதெல்லாம் எனக்கு பிடிச்சதுதான். ஆக்சுவலி இவன் சின்னது உள்ளாரே இருக்கு.
மீண்டும் அடுத்த வீடியோ வந்து சந்திப்போங்க. இது வரைக்கும் பொறுமையா இருந்து
போதும்.
இருங்க, ஒரு எரேசர் கூட இருக்கு.
பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க. முதல்ல மாதிரி இருந்துச்சு.
நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு
சூப்பி சூப்பி சைடு.
ஒரு டைனோசர் ரொம்ப அழகா இருக்காங்க.
பாருங்க. நான் அடுத்தடுத்த வீடியோஸ் எல்லாமே வருங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
எங்க அண்ணா மாதிரியே இருக்காங்க.
சரி ஓவரா.
இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.
இதுதான் என் பர்த்டே கிஃப்ட்.
இப்படி தான் யாஷிகாவோட பர்த்டே வந்து போச்சு.
இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
Thanks for வாட்சிங் யாஷிகா vlog.